ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vasuki's cooking. இன்றைக்கி நம்மளோட குக்கிங் சேனலில் இலையப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருவி வச்சுருக்கேன், ஒரு கப் வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் உப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவை சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். இது பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குங்க. நம்ம இது மாதிரி அரிசி மாவுலேயும் வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நான் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போது வாழை இலையை ஃபுல்லாக நான் இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போ தான் நம்ம இது வந்து மெல்லிசாக ஃபுல்லாக தட்டிட்டு நம்ம மடித்து வைக்கும்போது நமக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த சைஸுக்கு தான் இலை கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அதுக்கு நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக துருவி வச்சுருக்கேன், அதை ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதில் நீங்கள் வாழைப்பழமும் சேர்த்துக்கலாம். இது வந்து வாழைப்பழம் எப்படின்னா கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக சேர்த்து இப்போ நம்ம இதில் ஸ்டஃபிங் வைக்கும்போது அதையும் சேர்த்து வச்சோம்னா அதுவும் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் வாழைப்பழம் சேர்க்கல, இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இலையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப மெல்லிசாக தட்டி எடுக்கணுங்க. இப்போ நல்லா நம்ம தட்டிட்டோம். இப்போது இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூரணத்தை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூரணம் இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இந்த இலையை அப்படியே மடிச்சிடணும். சுற்றி ஃபுல்லாக நல்லா நல்லா அழுத்தி விட்டோம்னா அது நல்லா ஒட்டி எடுத்துக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இது மாதிரி நாலா பக்கமும் மடிச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இருக்கிற எல்லா இலையிலையுமே நம்ம பூரணம் வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடான பிறகு தான் நம்ம இதை எடுத்து வைக்கணும். அவ்வளோதாங்க. இது ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இது நமக்கு ரெடியாக ஒரு 25 நிமிஷம் ஆகும். நல்லா வெந்த பிறகு தான் எடுக்கணும். நமக்கு ஒரு அல்டிமேட்டான இலையப்பம் தயாராகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? அவ்வளோதாங்க, நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.